தேவனுடைய வார்த்தை சொல்கிறது, மனுஷன் அப்பத்தினால மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறது. இதில் எழுதியிருக்கிற வார்த்தைகளை நான் விசுவாசிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் எல்லா நன்மைகளையும் பெற்றுக்கொள்வேன். ஆமென். திருப்பவும் 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 20. எங்களால் தேவனுக்கு மகிமை உண்டாகும்படி தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் அவருக்குள் ஆமேன் என்றும் இருக்கிறது. ஆமேன். இந்த வாக்குத்தத்தம், இந்த மாத வாக்குத்தத்தம் என்ன, எதன் அடிப்படையில் சொல்லப்படுதுன்னா, தேவனுடைய வார்த்தைகள் எல்லாம் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. இப்படி ஷார்ட்டா சொல்லணும்னா, வார்த்தைகள் எல்லாம் ஆம் என்று இருக்குது அப்படின்னா அப்படியே ஆகும் என்று இருக்கிறது. அப்ப சொல்லப்பட்ட எல்லா வாக்குத்தத்தங்களும் அப்படியே ஆகும். டிசம்பர் மாதத்துல இந்த வாக்குத்தத்தம், சொன்ன வாக்குத்தத்தங்கள் எல்லாம் அப்படியே ஆகும் மாதம். சொல்லுங்க, வார்த்தைகள் எல்லாம் அப்படியே ஆகும் மாதம். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் அப்படியே ஆகும் மாதம். ஆமென். அப்ப சொன்ன வாக்குத்தத்தம் தான் ரொம்ப முக்கியமானதா இருக்குது. ஏன் இதை குறிப்பிட்டு இந்த வாக்குத்தத்தத்தை எடுத்தோம் அப்படின்னு சொல்லும்போது, இயேசு கிறிஸ்து உடைய பிறப்பு குறித்த மாதம் இந்த மாதம் இல்லையா? இயேசு கிறிஸ்து பிறப்பை குறித்த இந்த மாதத்துல, இந்த மாதத்துல நடக்கக்கூடிய சம்பவத்தை இப்ப சொல்லல, ஏற்கனவே என்ன பண்றாரு ஆண்டவர்? அப்ப ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக உரைக்கப்பட்ட வேத வார்த்தைகள், வேத வசனம், வாக்குத்தத்தம் என்ன பண்ணுச்சு? நிறைவேறிச்சு. அப்ப இதுவரைக்கும் இந்த வருஷத்துல சொன்ன 11 வாக்குத்தத்தம் இருக்குது. இது 12வது வாக்குத்தத்தம். இந்த 11 மாதமும் சொல்லப்பட்ட ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களும் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஆம் என்றும் ஆமென் என்றும். அப்ப சொல்லப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நிறைவேறக்கூடிய மாதம். இன்னும் சொல்ல போனா நிறைவேறின மாதம். ஹல்லேலூயா. அப்ப இயேசு கிறிஸ்து பத்தி சொல்லுது, அவரை கண்ணார கண்டாங்களாம், காதார கேட்டாங்களாம், தொட்டு பார்த்தாங்களாம், இல்லைங்களா? இந்த கால வேளை உங்களுக்கு சொல்றேன், சொன்ன வார்த்தைகள் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அந்த வார்த்தைகள் உங்களுக்குள்ளார நிறைவேறுங்கிற ஒரு முக்கியமான விஷயத்தை என்ன பண்றேன் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன். அப்ப இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில நிறைவேறலைன்னா, ஏன் நிறைவேறலைன்னா சொன்ன வார்த்தைகள் தெரியல. சொன்ன வார்த்தைகளை தெரிந்து கொள்ளும் போது, சொல்ல வார்த்தைகளை நீங்க நம்பும் போது, அதை ஏற்றுக்கொள்ளும் போது, அதை உள்வாங்கும் போது அது உங்களுக்குள்ளார நிறைவேற ஆரம்பிக்கும். ஆமென். அப்ப இன்னைக்கு நல்லா முடிவு பண்ணு, இது வரைக்கும் நிறைவேறலையா, எனக்கு வார்த்தை தெரியல, நிறைய பேருக்கு இயேசுவை தெரியும். இயேசு சொன்ன வார்த்தை எல்லாம் கிளம்ப. இயேசுன்னு சொன்னா கரெக்டு தானே? இயேசுன்னு சொன்னா கரெக்டு தான். எல்லா நாமத்துக்கும் மேலான நாமம் தான். அந்த இயேசு நாமத்தில் இருக்கிற வல்லமை வெளிப்படணும்னா அதற்கேற்ற வார்த்தைகள் வெளிப்பட ஆரம்பிக்கணும். எந்த இடத்துல போனாலும் ஆண்டவர் இயேசுன்னு சொல்லு, இயேசுன்னு மட்டும் சொல்லுன்னு சொல்ல வரல. எந்தெந்த இடத்துல என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனைக்குரிய வார்த்தையை ஆண்டவர் என்ன பண்றாரு? கொடுக்கிறார். அந்த வார்த்தையை சொல்லும் போதுதான் அந்த வார்த்தை உங்களுக்குள்ளார போய் காரியத்தை மாற்றுகிறது. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்படும்னா வாக்குத்தத்தங்கள் ரொம்ப அவசியமானதா இருக்குது. இப்படி சொல்லலாம் பாருங்க, வார்த்தை ரொம்ப அவசியமானதா ஏன் இருக்குது? அவர் சொல்றாருங்க, ஆம் என்றும் ஆமேன் என்று சொல்லும்போது ஆம் எஸ்ன்னு சொல்லிடுறாரு ஆண்டவர். ஒரு வார்த்தையை சொன்ன உடனே அவர் எஸ் தான், எதுவுமே நோ கிடையவே. அதுக்கு நீங்க இது தமிழ்ல படிக்கும்போது ஆம் அப்படின்னு வருதெல்லாம் நமக்கு புரியுது, புரியல. ஆங்கில பைபிள்ல வரும்போது எஸ் நோ எஸ் நோ நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். நான் எப்பயுமே எஸ்ன்னு தான் சொல்றேன். ஹல்லேலூயா. நான் எப்பயுமே எஸ் எஸ்ன்னு சொல்றேன். நான் சொன்ன வார்த்தை நீ எஸ்ன்னு நீ சொல்றக்கூடியவர் எஸ்ன்னு சொல்றத நீ ஏத்துக்கிட்டனா, நீ ஏத்துக்கும் போது எப்படி சொல்லணும்? நீ எஸ்ன்னு சொல்லக்கூடாது, ஆமேன்னு சொல்லணும். அப்ப எஸ்ன்னு சொன்னதை நீங்க ஆமேன்னு சொல்லும் போது அதை பெற்றுக்கொள்ளக்கூடியதா என்ன பண்ணுது? ஆமேன். அப்ப எஸ் நோ எஸ் நோ நான் சொல்லிக்கிட்டே இல்லப்பா, நான் எஸ் எஸ்ன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். சொன்ன வார்த்தையை நீ நோன்னு சொல்லாம, நோன்னு எடுத்துக்கொள்ளாம எல்லாமே ஆமேன்னு எடுத்துக்கொள், அப்படியே ஆகும். இது எல்லாருமே நம்ம சபையில ஆமேன் ஆமேன்னு சொல்லி பழகிட்டோம். ஆனா அந்த ஆமேன் தான் உள்ள போக தவிர சொன்ன வார்த்தை உள்ள போகணும். ஹல்லேலூயா. ஏன்னா பழைய ஏற்பாடு காலத்துல சபையை கூடி வரும்போது அந்த சபையில இருக்கிறவங்க ஒருவேளை தவறு பண்ணிடுறாங்க, ஏதோ மிஸ்டேக் பண்ணிடுறாங்க வச்சுங்களேன், அந்த தவறு கேட்ட தண்டனையை பேசுவாங்களாம். அந்த தண்டனைக்குரிய சொல்லும் போது அவங்க ஆமேன் ஆமேன்னு ஏத்துக்கிட்டாங்கன்னா உண்மையிலே அந்த தண்டனை, அந்த தப்பு செஞ்சிருந்தாங்கன்னா அந்த தப்புக்குரிய அந்த தீர்ப்பை அவங்களே பெற்றுக்கொள்வாங்களாம். ஏன் இருக்க முடியாது? ஏன்னா உலகத்துல இருக்கிறோம். பரலோகத்துல இருந்தா ஒரு பிரச்சனையும் இல்லை, துன்பம் இல்லை, அங்க துயரம் இல்லை, நல்லா தான் இருக்குது. ஆனா இங்க வந்து ஒரே எங்க பார்த்தாலும் தொல்லையா இருக்கு, துன்பமா இருக்குது. பெத்துதும் தொல்லை, வளர்த்ததும் தொல்லை, பிறந்தது எல்லாமே கட்டுனதும் தொல்லை, எல்லாம் தொல்லையா தான் என்ன பண்ணுது, எல்லாம் தொல்லையா இருக்குது. ஆனா துன்பம் இல்லை துயரம் இல்லைன்னு சொல்றதுக்காக இல்லை, ஆண்டவரே இதெல்லாம் மாற்றக்கூடிய தேவனா இருக்கிறீங்க. ஹல்லேலூயா. அப்ப கண்ணீரை கண்ட வருஷத்துக்கும் துன்பத்தை கண்ட வருஷத்துக்கு என்ன பண்றாரு அவரு? சரிக்கு சரி கட்டுகிறார். அப்ப என்ன துன்பம் பார்த்துட்டியாப்பா, அப்படியே துவண்டு போயிடாத, மேல வர முடியும், முன்னேற முடியுங்கிறத கர்த்தர் சொல்லி கொடுக்கிறார். அப்ப இன்னைக்கு ஆமேன்னு சொல்லும் போதெல்லாம், வார்த்தையை சொல்லும் போதெல்லாம் நீங்க ஆமேன்னு சொல்லிட்டீங்கன்னா அந்த வார்த்தை உங்களுக்குள்ளார என்ன பண்ணும்? எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றது? ஹல்லேலூயா. அதான் ஒரு மிஸ்டேக் பண்றீங்களா, என்ன பண்ண உடனே என்ன பண்ணணும் சொல்லுங்க பாப்பா? நான் என்ன பண்றதுங்க சொல்ல முடியல. சித்தம்ங்கிற வில் பவரை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்துருக்காரு. அந்த வில் பவரை நீங்க சரியாய் பயன்படுத்திங்கன்னா எதுவுமே உங்களை சேதப்படுத்தாது, எது உங்களை கீழ்ப்படுத்தாது. அல்லேலூயா. இப்போ உங்கள்ட்ட இருந்து எதை உடைக்கிறான் பிசாசு? உங்களுக்குள்ளார கொடுத்த அந்த சித்தம் கொள்ளக்கூடிய திறனை உடைக்கிறான். அதில் தான் நீங்கள் எதனா செஞ்சிடுறீங்க. செஞ்சுட்ட பிறகு ஐயோ இது செஞ்சிடக்கூடாது, யார் நம்ம செய்யறோமா நினைக்கிறோமா இல்லையா? எல்லாம் நினைப்போம். ஒரு தவறு பண்ணிட்டு அடுத்து வரும்போது ஐயோ செஞ்சிடக்கூடாதுன்னு. அப்பதான் சொல்ற ஆண்டவர் சொல்றாரு, செஞ்சுட்டல்லப்பா, இனிமேல் அந்த வில் பவரை விடாம இருன்னு. ஆனா திரும்ப என்ன பண்றோம் அதுக்குள்ளார? ஏன்னா அந்த will power நமக்கு தெரியவே மாட்டேங்குது. நம்ம யாரையாவது குறை சொல்லிட்டே இருக்கோம். இன்னைக்கு சொல்றேன், யாரையும் குறை சொல்ல வேணாம். அந்த வில் பவரை நான் புரிஞ்சுக்கிறேன். ஹல்லேலூயா. அவ்வளோதான். ஆண்டவர் வந்து பாருங்க, எல்லாரையும் கழுத்தை பிடிச்சி கொண்டு வரதில்ல சபைக்கு. நீ வந்து தான் அவனு சொல்றது இல்லவே இல்லை. ஹல்லேலூயா. சொல்றாரு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் வாங்க, நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஆமென். அப்ப வருத்தப்படுறியா எங்க வரணும்? நீனு சபைக்கு வா. கஷ்டப்படுறியா எங்க வரணும்? Will power தெரியாம இருக்க எங்க வரணும்? இங்க வா, நான் உனக்கு இளைப்பாறுதல் என்ன பண்றேன். எத்தனை பேருக்கு புரியுது? அவரால முடியுங்க. அங்கேருந்து உங்களை அடிச்சு கொண்டு வந்து போடவும் அவரால் முடியும். ஏன்னா அவரால் உண்டாக்கப்பட்டவங்க. ஏன்னா அவர் மனுஷனை உண்டாக்கும் போது சித்தம் கொள்ளத்திறத்தோட உண்டாக்கிட்டாரு. அதனால அதை உடைச்சி கொண்டு வர்றது இல்லை. ஹல்லேலூயா. இப்ப எந்த ஆடாவது வெட்டுன்னு சொல்லுதா வந்து? அதுக்கு எந்த சித்தமும் கிடையாது. ஆட்டுக்கு எந்த சித்தமும் கிடையாது. சித்தமே என்ன? நீ வெட்டுன்னா வெட்டு, கறி வேணா சாப்பிடு, அது வேலை இல்லையா? எந்த ஆடாவது ஏன் வேணா வெட்டுன்னு கேக்குதா? இப்ப நீங்க புள்ள போய் அடிங்க, ஏன் பையனை அடிச்சுக்கிட்டேன்னு கேக்குது. புரியுதுங்களா? ஏன்னா அதுக்கு தெரியும் will power அதுகிட்ட இருக்குது. அந்த will power உடைக்கவே முடியாது. அப்ப யோசிச்சு பாரு, உங்களுக்குள்ளார இருக்கிற அந்த சித்தம் கொள்ள திறனை உடைக்கவே முடியாது. நீங்க உடைச்சாதான். நான் எப்படி உடைக்கிறேன் அப்படின்னா, யாரையாவது சாக்கா சொல்லிடுறேன், இவங்களால அவங்களால அப்படியால, என் குடும்ப சூழ்நிலை. கடன் வாங்குறதை பத்தி சொன்ன தெரியுமில்ல, நான் என்ன பண்றது, என் குடும்ப சூழ்நிலை, அதனால நான் இப்படி கடன் வாங்கிட்டு இருக்கிறேன். ரைட்டுப்பா. ஆனா என்னைக்காவது கடன் அடைக்குன்னு நினைச்சிருக்கிறியா? அடைக்குன்னு நினைக்கிறேன், ஆனா அதுக்கு வாய்ப்பு இல்லை. கத்த சொல்ற, நீ வாங்க மாட்டேன்னு முதல்ல அந்த சித்தம் கொள்ள திறத்துக்குள்ள என்ன பண்ண, முதல்ல வா. அப்படி வரும்போது அதை நிறைவேற்ற தேவன் போதுமானவராய். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றது? இப்ப சொல்லுங்க, நான் கடன் வாங்க மாட்டேன், நான் கடன் வாங்க மாட்டேன், நான் கடன் கொடுக்கிறவன். ஆமென். அப்ப சொல்றாரு, நான் சொன்ன வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென்றும் ஆமென்றும் இருக்குதுன்னா சொன்ன வார்த்தைலாம் நிறைவேற காத்துக்கிட்டு இருக்கு. நீ சொன்ன உடனே வரும். நீ சொன்னவனே இந்த கால வேலை சொல்றேன், வாக்குத்தத்தங்கள் சொல்லும் போதெல்லாம் அது வந்து பலிச்சுக்கிட்டே என்ன பண்ணும்? அதான் சொல்றது, வார்த்தைகள் எப்படி மழைக்கு எப்படி சொல்றது, வானத்திலிருந்து மழை எப்படி பொழிந்து பூமியை நனைத்து அதிலிருந்து முளை கிளம்புதோ, அது விளையும்படி செய்தோ, விதைக்கிறவனுக்கு விதையை கொடுக்குதோ, ஆகாரத்தை கொடுக்கிறதோ, அப்படியே அவருடைய வாக்குத்தத்தங்கள் வார்த்தைகள் எல்லாம் இருக்குது.
அதை அவர் கொடுத்த சொல்றாரு, நான் எஸ்ன்னு சொல்லி தான் அனுப்புறேன், எஸ்ன்னு சொல்லி தான் அனுப்புறேன், எஸ்ன்னு சொல்லி எதுக்குமே நோ கிடையாது. அப்ப எஸ்ன்னு சொல்லி அனுப்புறதை நீ ஆமேன் ரிசீவ் பண்ணு. நான் ரிசீவ் மோடு சரியா இருக்குதா எனக்கு? அப்ப வார்த்தையை நம்புறேனா? ரிசீவ் மோடு தான். வார்த்தையை நம்புறேனா? வார்த்தையை நான் ஏற்றுக்கொள்கிறேனா? அதை நான் உள்வாங்குறேனா? ஆமேன் அப்படியே ஆகும். நான் பார்க்கல, அதுக்கு ஒரு டைம் இருக்குது. திரும்ப அதுக்கு ஒரு டைமு. அதான் நான் காத்திருந்து பாருங்கிற செய்தி கேட்டால் உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் டைம் இருக்குது. நம்ம காத்திருக்க புரிய மாட்டேங்குது, காத்திருக்க விருப்பமும் இல்லை. ஆனா குழந்தை பெருப்பதற்கு 10 மாசம் வெயிட் பண்றோம், அது மட்டும் நல்லா தெரியுது. ஆனா நான் ஆசீர்வாதத்தை பார்க்கறதுக்கு, நன்மையில பார்க்க வெயிட் பண்ணல. ஆண்டவர் சொல்ற, வெயிட் பண்ணுப்பா, கொஞ்சம் வெயிட் பண்ணு, கொஞ்சம் வெயிட் பண்ணா எல்லாம் உன் கரத்துல என்ன பண்ணும், வரும். ஆனா வெயிட் பண்ணாம இருக்கும்போது நம்ம கரத்துல என்ன பண்றது இல்லை, அது வருது இல்லவே இல்லை. நல்லா விளைவிக்கணும். சொன்ன வார்த்தை எனக்கு தெரியுதா? அதான் நீ காலையில கீழே பெருமையில் கேட்டேன், நீங்க வந்து ஊழியக்காரங்களா இருக்குன்னு சொல்றேன். நான் தான் முன்ன சொல்லுவேன், முன்ன ஒரு முறையில சொல்லி கொடுத்தேன் இல்லையா, விருந்தாளியா வராதீங்க அப்படின்னு. விருந்தாளி என்ன பண்ணுவாங்க? சாப்பிட்டு போக மாட்டான், போகும்போது சொல்லிட்டு போவான், பல்ல குத்திக்கிட்டே. அதைச்சே அந்த அதில் கொஞ்சம் காரத்தை போட்டாங்க பாம்மா, பல்ல குத்திக்கிட்டு. எந்த விருந்தாளியாவது உங்ககிட்ட குறை சொல்லாம போயிருக்கான்னா நீங்க வந்து சொல்லுங்க. வந்தவொடனே பல்ல குத்திக்கிட்டு கொஞ்சம் காரத்தை போட்டுட்ட, என்ன பண்றது நீ கோச்சிக்கிட்டு சாப்பிட்டு வரம்பா விருந்தாளி. ஆனால் உடைவன் என்ன பண்ண தெரியுமா? காரமா போயிடுச்சா இல்லையா, அப்படி ஒன்றும் பெருசா ஒன்றும் தெரியல, உப்பு கொஞ்சம் அதிகமாக போச்சா பெருசு இல்லையா அப்படியா அப்படின்னு கேட்பான். அப்படிதானே? நீங்க யாரு? நீங்க முடிவு பண்ணணும். விருந்தாளியா போகும்போது பல்லு குத்திக்கிட்டே இல்ல, சரியில்லையா, சரியாவதுன்னா என்ன பண்றது? ஹல்லேலூயா. யார் சமைச்சது? சகோதரி நீங்க சமைக்கிறீங்களா? உங்க நீங்களா செய்யறதால கொஞ்சம் உங்களுக்கு உப்பு அதிகம் போட்டுங்க போல் இருக்கு. நானும் கூட வரேன், நான் உப்பு பார்க்கறதுக்கு 2 பீஸ் எடுத்து சாப்பிடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. உப்பு பார்க்கறதுக்கு நான் வரேன். ஆனா வருது இல்லை. நான் தவறா சொல்ல, அவங்க செய்யறாங்க செய்யல, கர்த்தர் நடத்துறாரு, அது அடுத்த பிரச்சனை. ஆனா இதுதான் உடையவர்களுக்கும் விருந்தாளிகளுக்கும். அல்லேலூயா. இப்ப சோறு போட போறோம், சாப்பிட தான் போறீங்க. ஆனா சாப்பிட்டு போகும்போது எப்படி சொல்றீங்கன்னு தெரியல. அப்ப ஏன் சொல்ல வரேன்னா, எதுவுமே நம்ம ரிசீவ் பண்ற மோடில் இல்லை, குறை சொல்ற மோடிலே இருக்கிறோம். ஹல்லேலூயா. ஆனா மாத்திக்கணும். இங்க சொல்றாரு, வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆம் என்றென்றும் ஆமென் என்றும் இருக்குது. இப்ப வாக்குத்தத்தம் தெரியாத சொல்றாங்க, அது சொல்லிட்டு முதல்ல அடுத்து வாங்கலன்னு. முற்றும் ஜெயங்கொள்ளுகிற ஆண்டு இந்த வருஷம் எப்படிப்பட்டது ஆண்டு? முற்றும் ஜெயங்கொள்ளுகிற ஆண்டு. ஹல்லேலூயா. அப்ப எல்லாத்திலும் ஜெயிக்க முடியும். ஹல்லேலூயா. இப்ப இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரும் வெற்றி மேல் வெற்றி பெற்று கொண்டு இருக்கிறீங்க, யாரும் தோல்வியில இல்லை. ஹல்லேலூயா. நீங்கள் எதிர்பார்த்திருக்க ஒரு காரியம் இருக்கு, அது நடக்கல, ஆனா அது நடக்கும்.
இதுல முதல்ல நடக்கணும். ஹல்லேலூயா. அடிக்கடி சிஸ்டர் சொல்லுவாங்க பாருங்க, அடிச்சு அடிச்சு பஞ்சு டைலாக் பேசுவாங்க ஒரு சில நேரத்துல. ஏன் சபைக்கு வரல, ஏதோ ஒரு ரீசன் சொல்லுவாங்க பாருங்க. அது சொல்லுவோம், இருந்தா தானே நீ அதை செய்ய போற. உசுரோட முதல்ல என்ன பண்ணும், இருக்கணும்ல. இப்ப இருந்தா அதை செய்யலாம், தப்பு கிடையாது. அப்ப இருக்குன்னா எங்க வரணும்? இப்ப எல்லாரும் என்ன பண்ணாங்க, அது இதுக்கு அங்கேயும் ஓடுறாங்க. முடியலன்னா ஆஸ்பத்திரிக்கு போறாங்க, சபைக்கு வர்றது இல்லை. இப்பெல்லாம் அங்க போனா ஏன் பிரதர் ரொம்ப வேதனைப்படுத்திக்கிட்டு இன்னும் நான் சோகம் கொடுக்குற மாதிரி, அவர்கிட்ட போனா ஏதாவது சொல்லுவாரு, அதனால வேணாம் விட்டு நம்ம ஆஸ்பத்திரிக்கு போவோம், நம்மளாச்சு அதாச்சு. முடியவே முடியாது. ஹல்லேலூயா. எது வேணும்? சுகமா, பலனா, ஆரோக்கியமா, எது வேணாலும் சபை தான், கத்தர் தான். ஹல்லேலூயா. சுகம் கொடுக்கிற கத்தர் இருக்கிறாருங்க, பலன் கொடுக்கிற கத்தர் இருக்கிறார், ஆரோக்கியத்தை கொடுக்க கத்தர் இருக்கிறார். இந்த சபை மாத்திரம் இன்னைக்கு நேற்று உருவானதல்ல, 2024 வருஷத்துக்கு முடி உருவாச்சு. ஹல்லேலூயா. அப்ப யோசிச்சு பாருங்க, ரத்தத்தை சிந்தி மீட்டு எடுத்து சபையை உண்டாக்கி, ரத்தத்தால உண்டாக்கப்பட்ட சபை இது, மனுஷன் உண்டாக்குன சபை இல்லவே. அதனாலதான் இந்த சபையை மாத்திரம் எங்கேயும் யாரும் அழிக்கவே, ஒவ்வொருவரையும் பாதுகாத்து கொண்டிருக்கிறது எதுன்னா ரத்தம். ஆமென். அப்ப நல்லா புரிஞ்சுக்கணும், இயேசு கிறிஸ்துவில் இருக்கிற எல்லா ஆசீர்வாதத்தையும் நான் எடுக்கிற நாள் இந்த நாள். அவருக்குள்ளார இருக்கிற ஆசீர்வாதத்தை நான் எடுக்க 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 அது என்ன பண்ண வந்துகிட்டே. அப்ப இங்க இருக்கிற ஒவ்வொரு வெற்றி பெற்று தான் இருக்கிறோம். சிலதை எதிர்பார்க்கிறோம். இப்ப இங்க உட்காந்துருக்கிறோம் இல்லையா, ஐயோ நான் தோல்வியில இந்த குறுகிய இடத்துல இல்லை, எனக்காக ஒரு பெரிய இடத்த கர்த்தர் ஆயத்தப்படுத்தி வச்சுக்கிறாரு. ஆனா அதை அடைவேன், அதை அடையிற வரைக்கும் இதை நல்லா ஆராதிக்கிறேன். ஐயோ இது இடம் பத்தலையே ஏன் அப்படிலாம் யோசிக்கிறது இல்லை. நீங்க வந்து யோசிச்சீங்கன்னா நீங்க யோசிச்சீங்க, நான் யோசிக்கிறதே இல்லை. ஏன்னா இந்த இடத்த முதல்ல கர்த்தர் கொடுத்துருக்க கர்த்தருக்கு சோத்துறோம். ஹல்லேலூயா. அப்ப இதுதான், இதுல இருந்து நான் கர்த்தரை எந்த அளவுக்கு நான் மனரம்யமா ஆராதிக்கிறேனோ, மனதுக்குள்ளார ஏற்றுக்கொண்டு அவரை நல்லா துதிக்கிறேனோ, அப்பதான் புதிய இடத்துக்குள்ளார நான் போக. அப்ப யோசி, ஒரு புதிய இடத்த நான் பார்க்கிறேன், யோசிக்கிறேன், அதை நல்ல விஷயம்தான், அதை செய்ய போதுமானவரா என்ன பண்றாரு இருக்கிற. ஆனா இருக்கிற இடத்துல அதான் சொல்றேன், இன்னைக்கு நீங்க கூரை வீட்டுல தான் இருக்கிறீங்களா, தப்பே கிடையாது. அதுல மனரம்யமா இருக்கிறோமா, அழகா வச்சுக்கிறோமா, டீசெண்டா இருக்கிறோமா, அப்பதான் அடுத்த நிலைக்கு போக முடியும். எப்ப பார்த்தாலும் ஐயோ இதுவா அதுவா இப்படியா அப்படியா அப்படின்னா அதை விட்டு வெளில வரவே. ஏன்னா நம்ம வேற எதையோ சார்ந்து இருக்கிறோம். நான் எதை சார்ந்து இருக்கணும்? தேவனை சார்ந்து, தேவனுடைய வார்த்தை சார்ந்து என்ன பண்ணும்? அப்ப இங்க சொல்றாரு, வார்த்தைகள் எல்லாம் ஆம் என்றும் ஆம் என்றும் இருக்கிறது. அதனால அந்த வார்த்தையை பிடிச்சிக்க, இந்த வார்த்தை ஒண்ணு மேல கொடு என்ன பண்ணும், வச்சிரும். எத்தனை பேர் ஆமென் சொல்றது? ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து கேட்கிறார், நீ சுகமாக விரும்புறாயா?
நம்ம விரும்பணுமா? நீ சுகமாக விரும்பலைன்னா சுகம் வராது. நீ விரும்புறியா? விரும்புறது உனக்கு என்ன பண்ணும்? அப்ப இந்த கால வேலை கத்த உங்க சொல்றாரு, நீ விரும்புறன்னா ஆமேன்னு சொல்லு. ஆண்டவரே நான் சுகமாக விரும்புறேன், நீங்க தான் எனக்கு பரிகாரி, நீங்க தான் என் அப்பத்தை நீ ஆசீர்வதிக்கிறீங்க, நீங்க தான் என் வியாதியை விலக்குறீங்க, நீங்க தான் என் ஆயுசு நாட்களை பூரணப்படுத்துறீங்க, நான் பூரணமா வாழணும்னு நீங்க விரும்புறீங்க ஆண்டவரே, அதை நான் விரும்புறேன். ஹல்லேலூயா. அப்ப நீங்க சுகமா என்ன பண்ணுவீங்க? இருப்போம். அப்ப எல்லா வார்த்தைகளும் தெரியணும். அதுக்காக தான் வாட்ஸ்அப்லாம் வைக்கணும். இங்கே 12 வாக்குத்தத்தத்தையும் அதில் போட்டிருக்கிறாங்க. யார் யாருக்கெல்லாம் தெரியுதோ அவங்களாம் எழுதி என்ன பண்ணிருக்காங்க, அதில் போட்டிருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, நான் எப்படி நான் சாப்பிடுவேன்னு ஒவ்வொரு முறையும் எடுத்து எடுத்து சாப்பிடுங்களேன், சோறே உள்ளே போகாது. என் கை என் சோறு, நான் எப்படி நான் திம்பேன் அப்படின்னா எப்படி இப்போ உள்ளே போகுமோ? போகாது. அப்போ இதுக்குன்னு ஒரு வழியை வச்சுக்கிறோம். அப்படிதான் என்ன பண்ணுறோம்? இன்னைக்கு நிறைய பேர் சுற்றி சுற்றி தான் போகிறோம். என் கை என் வாய், என் கை என் வாய், போகாது சோறு, கொலப்பட்டினி ஆகிடுவோம். அதில் கர்த்தருடைய வார்த்தையை உட்கொள்ளுவதில் ரொம்ப தாகமாக, அதை ஏற்றுக்கொள்ள ரொம்ப தாகமாக இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் அளவில்லாத, நீ அளவிட முடியாத, கர்த்தர் ஒரு வார்த்தை சொன்னார்னா அந்த ஒரு வார்த்தைக்குள்ளார இருக்கிற மொத்த ஆசீர்வாதம் அதுக்குள்ளார என்ன பண்ணும்? எத்தனை பேர் ஆமேன்னு சொல்லுது? அப்போ இன்னைக்கு முடிவு பண்ணிக்கணும், ஆண்டவரே நீங்கள் சொன்ன வார்த்தை எனக்கு தெரியணும், அதை தான் நான் பேசணும். சொன்ன வார்த்தை என்ன பண்ணும்? ஐயோ ஒரே கடனாக இருக்கிறேன்னு பேசக்கூடாது, நான் கடன் கொடுக்குற ஆளுன்னு பேசணும். எப்போ பேசுறது? கடன் வாங்கிட்டு இருக்கும்போது பேசணும். நான் கடன் வாங்கிட்டு இருக்கேன் தான், நான் கடன்காரியாக இருக்கிறேனே அப்படி தான் சொல்கிறோம். ரொம்ப கடன்காரி ஆகிட்டேன் அப்படிங்கிறோம். அது சொல்லு, நான் கடன்காரி இல்லை, நான் கடன் கொடுக்குற ஆள். நான் கடன்காரி இல்லை, நான் கடன் கொடுக்குறேன். அப்போ ஒவ்வொருத்தரும் கடன் கொடுக்குற அளவு கர்த்தர் நடத்த விரும்புகிறார். ஆமே. ஏன்னா எல்லாமே எதுக்குள்ளார இருக்குது? இயேசு கிறிஸ்துவுக்குள். இயேசு கிறிஸ்துவுக்குள். எபேசியர் சொல்லிட்டு பாருங்க 1:3, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்து என்ன பண்ணி வச்சிருக்கிறாரா? ஆசீர்வதித்து. அப்ப நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், இனிமேட்டு ஆசீர்வதிக்க போறவன் இல்ல. அப்ப ஆசீர்வதிக்கப்பட்டவன் எப்படி ஆசீர்வதிக்கணும்னா கிறிஸ்து இயேசுவுக்குள். எதுக்குள்ளார? அப்ப இயேசுவுக்குள்ளார நான் இருக்கிறேன்னா நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன். அப்ப ஆசீர்வதிக்கப்பட்டா இருக்கு சொல்லும்போது சகல ஆவிக்குரிய ஆசீர்வாதம் சொன்ன உடனே நம்ம என்ன நினைச்சிட்டோம், அது ஒரு பெருசா ஒன்றும் எனக்கு இல்லைன்னு நினைங்க. ஆவிக்குரிய ஆசீர்வாதம் சொல்லும்போது நீங்க கண்ணால பார்க்காத ஒரு காரியம் உங்களுக்குள்ளார நடக்கிறது, அது ஆவிக்குரிய ஆசீர்வாதம். சுகத்தை நீங்க பார்க்கல, நீங்க சுகமே நம்ம என்ன பண்றீங்க இருக்கிறீங்க. நீங்க சொல்றீங்க இயேசுவின் தழும்புகளா நான் குணமானேன்னு அந்த வாக்குத்தத்தத்தை பிடிச்சிக்கிறீங்க. அந்த வார்த்தையை பிடிச்சி நீங்க பேசும்போது உங்களுக்குள்ளார சுகம் வரும் பாருங்க, அது ஆவிக்குரிய ஆசீர்வாதம்.
ஹல்லேலூயா. அப்ப நீங்க உள்ள போய் சுகமாயிடுச்சுன்னா கண்டிப்பா நீங்க என்ன பண்ணுவீங்க? உயிரோட என்ன பண்ணுவீங்க? இருப்போம். இதுதான் பிசிக்கலான ஆசீர்வாதம். அப்ப நான் அந்த பூமியில இருக்கணும்னா அந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதம்ங்கிற அந்த வார்த்தையை நான் எடுத்துக்கொள்ளும் போது அந்த வார்த்தை எனக்குள்ளார போய் ஒரு சுகத்தை கொடுக்கும், சுகத்தை கொடுக்கும், பலத்தை கொடுக்கும், ஆரோக்கியத்தை கொடுக்கும். அது கொடுக்க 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 நான் வாழ்ந்துக்கிட்டு என்ன பண்ணுவேன்? இருப்பேன். நான் வாழும்போது தான் எனக்கு தேவையானதெல்லாம் நான் திரும்ப என்ன பண்ணும்? பிசிக்கலாக அந்த பொருளாதார ஆசீர்வாதம் என்பதும் அந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தெல்லாம் கனெக்ட் ஆகி என்ன பண்ணுது? இருக்குது. நான் பொருளாதார ஆசீர்வாதத்தையே பார்க்கறது இல்லை. முதல்ல நான் அதாவது ஸ்பிரிச்சுவலான ஆசீர்வாதத்தை நான் என்ன பண்றேன்னா பார்க்குறேன். அப்போ அதை நான் பார்க்கும்போது அதை நான் பேசுறேன். ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கிறது ஏது? வார்த்தைகள், தேவனுடைய வார்த்தைகள், ஆவிக்குரிய அந்த ஆசீர்வாதம் வார்த்தை நான் பேசுவேன், அதை கேட்பேன். அதுதான் என் வாழ்க்கையின் சத்தமா, வாழ்க்கையின் பங்கா என்ன பண்ணும் எப்பயுமே இருக்கணும். எப்பெல்லாம் அந்த வார்த்தை நான் கேட்டுக்கிட்டே இருக்கிறேன்னா அப்பெல்லாம் நான் ஆவிக்குரிய ஆசீர்வாதத்துக்கு போய்கிட்டே என்ன பண்றேன்? இருக்கிறேன். ஆனா ஒரு நாள் அதை நான் பார்ப்பேன். அதுதான் இந்த மாதம் இயேசு கிறிஸ்துவ வார்த்தையா இருந்தவரை தொட்டு பார்த்த மாதம். நல்ல வீடை தொட முடியல. முதல்ல ஆவிக்குரிய ஆசீர்வாதம் என்ன பண்ணும்? வார்த்தைகளை எடுத்துக்கணும். அதை எடுத்து அதை பேசும்போது அதில் நான் வாழ ஆரம்பிச்சிட்டேன்னா அதை நான் தொட்டு என்ன பண்ணுவேன்? பார்ப்பேன். 500 600 ஆண்டுகள், 800 ஆண்டுகள் கூட சொல்றாங்க. ஏசாயா தீர்க்கதரிசி சொல்றது 800 ஆண்டுகளுக்கு முன்னு சொல்லிட்டாரு. ஆனா எப்ப வராரு? அதோட காலம் நிறைவேறின போது. ஈஸியா சொல்றாரு, காலம் நிறைவேறின போது. அப்ப காருக்குன்னு எனக்கு காலம் நிறைவேறல. நல்ல வீடுக்கு காலம்னு ஆன் the வே. சத்தத்தை காணும். இவர் நீ நினைக்கிறீங்க இவருக்கே சொல்லிட்டு இருக்கிறாரே, எனக்கு ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறாருன்னு. நீங்க உங்களுக்கு நீ எடுக்கணும். ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு புரியுது? அப்ப ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தை நம்ம ஆசீர்வதிச்சு வச்சுக்கிறாரு. அந்த ஆவிக்குரிய மன்னாவை நான் எடுத்துக்கொள்ளும் போதெல்லாம் அதை நான் ஒரு நாள் தொட்டு பார்ப்பேன், உட்காந்து பார்ப்பேன், நடந்து பார்ப்பேன், அதை நான் அதில் பயணம் பண்ணி பார்ப்பேன். ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு புரியுது? அதான் யோவான் சொல்றாரு, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி அப்படின்னு சொன்னா ஆட்டுக்குட்டியா போச்சு அங்க இயேசு போனாரு. அப்ப யோசிச்சு பாருங்க, எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. ஓஹோ, ஏன்னா எல்லாருக்கும் தெரியும் இவர் தான், புரியுங்களா? எல்லாருக்கும் தெரியும் ஒருத்தர் வர போறாரு, எல்லாருக்கும் தெரியும். சொல்றாரு போறாரு பாரு, அவர் தானா, ஆஹா இவர் தானா அப்படின்னு அவங்க பின் பண்றாங்க. எத்தனை பேருக்கு புரியுது? இன்னைக்கு கர்த்தர் நம்மளை பார்த்து அப்படி சொல்றாரு, இயேசுவை பின்பற்றுகிற நீங்க நானும் நம்மளையும் ஒருவர் பின்பற்றி வருவாங்க. ஹல்லேலூயா. அதனால நான் சரியா பின்பற்றி போகணும். அப்படி நான் சரியா பின்பற்றி போனா என்னை பின்பற்றி வருகிறவர்கள் சரியான பாதையில் என்ன பண்ணுவாங்க? வருவாங்க. ஆமென். அப்ப முடிவு பண்ணிக்கணும், வார்த்தை எனக்கு தெரியணும், அந்த வார்த்தையை நான் பேசணும், வார்த்தையை கேட்கணும். அவ்வளோதான். இந்த திங்கள் டு வெள்ளி வரைக்கும், திங்கள் டு வெள்ளி வரைக்கும் 5 மணிக்கு ப்ரேயர், 5:10க்கு ஒரு ப்ரேயர் வைக்கிறோம். ஒரு ஒரு வாரத்துக்கு. போன வாரம் மகிழ்ச்சியை குறித்து வச்சோம். பேசிக்கிட்டே வந்தோம் பாருங்க. சந்தோஷமா இருக்கிறதுல அவ்வளோ நன்மை இருக்குதா? ஆனால் என்ன, அம்மா கற்றுக் கொடுத்துடலாம், அழுகுனா தான் நன்மைன்னு சொல்லிட்டாங்க. கொஞ்சம் 2 நாளுக்கு முந்தி ஒரு பாஸ்டர் இறந்துட்டார் பாருங்க. நான் போகும்போதே ஆண்டவரே அவரை பார்த்துட்டு அழுதக்கூடாது அழுதுக்கூடாதுன்னே போகிறேன் நான். ஏன்னா போகிற பாஸ்டர் ஏற்கனவே அழுதுட்டாரு, என் கூட வந்த பாஸ்டர் அழுதுட்டாரு. அது உடனே நான் போகும்போது முடிவு பண்ணேன், ஆண்டவரே அழுதுடக்கூடாது அழுதுடக்கூடாது அழுதுடக்கூடாது. ஏன்னா 42 வயசு அவர், டக்குன்னு ஹார்ட்டோட பிரச்சனை வந்து டக்குன்னு முடிஞ்சிச்சு. யோசிச்சு பார்க்க முடியாத ஒரு காரியம் போச்சு. பெண்ணாடத்தில் 35 கிராமத்துக்குள்ள ஊழியம் பண்ணார். ஊழியத்தில் பயங்கர பிஸியாக இருப்பார், பயங்கரமாக இருப்பார் வச்சுங்களேன். யாராக இருந்தாலும் பேசிட்டு வந்துவார். இப்போ நம்மளாம் போனால் வேடிக்கை தான் பார்த்துட்டு இருப்போம் அவர்கிட்ட, எப்படி தான் பேசுகிறாரு தெரியலையே அப்படின்னு சொல்லி. அவ்வளோ நல்ல நல்ல சின்ன வயசு, 3 பிள்ளைகள், பயங்கரமாக ஊழியம் பண்ணார். அப்போ நான் தான் முடிவு பண்ணிட்டு போனேன், நான் அழுவுறதுக்காக நான் போகல, அவருக்காக நம்ம ஏதாவது செய்யணும்னு நம்ம யோசிக்கணும். ஹல்லேலூயா. அப்போ தான் நான் சொன்னேன், ஆண்டவரே நல்லா ஆசீர்வதிங்க. ஹல்லேலூயா. 11:30 மணிக்கு முதல் நாள் ஃபோன் வாட்ஸ்அப்பில் போடுறாங்க, இது மாதிரி உடம்பு சரியில்லைன்னு சொல்லி ஜெபம் பண்ணேன். அப்போ ஒன்றும் பெருசாக எனக்கு தெரியல, சரி ஜெபம் பண்ண கர்த்தர் சுகம் கொடுத்துருவாருன்னு சொல்லி ஒரு வசனம் போட்டு, நம்ம இதில் வசனம் போட்டது பாருங்க, அனுதினமும் ஆராதிக்கிற தேவன் உன்னை தப்பு வைப்பாருன்னு சொல்லி ஒரு வசனம் போட்ட பாருங்க. அதை அவருக்கு அனுப்பி வச்சு ஒரு பெரிய நம்பிக்கை எனக்குள்ளார இருந்துச்சு. அப்படியே ஒரு நாள் போச்சு. முதல் நாள் 9 மணிக்கு போனவர் ஒரு நாள் முழுக்க பயணம் போச்சு. ஆஞ்சியோ பண்ணாங்க போல் இருக்கு, பண்ணி முடிச்சுட்டு ஓகே அப்படிங்கிற மாதிரி வந்துச்சு பாருங்க. அடுத்த நாள் காலையில் 6 மணிக்கு இறந்துட்டார். அடுத்து பைபாஸ் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. 6 மணிக்கு இறந்துட்டார். நைட்டு 11:30 மணிக்கு ஒரு மெசேஜ் வந்துச்சு, கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருக்குது, ஜெபம் பண்ணிக்கணும். எனக்கு அப்படி தூக்கமே வரல. ஐயோ என்னடா அது அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டு சரி என்ன பண்ணலாம் அப்படி யோசிக்கும் போது தான் இன்னொரு பாஸ்டர் ஒரு 1000 ருபீஸ் போடலான்னு வச்சுருந்தேன் பிரதரை போட சொல்லி. டக்குன்னு அவருக்கு ஒரு 1000 ருபீஸ் ஆஃபரிங் அவரை போட்டு விட்டு ஜெபம் பண்ணிட்டு விட்டுட்டேன். நம்ம அவ்வளோதான் பண்ண முடியும். ஜெபம் பண்ணிட்டு முழங்கால் படி ஜெபம் பண்ணாண்டு அது ரொம்ப கொஞ்சம் பாதிப்பாக இருந்துச்சு. சொல்லுவார், இவர் நம்ம ஊருக்காரு நம்ம ஊருக்காரும் பாரு என்னை பார்க்கும்போதெல்லாம். அப்போ 6 மணிக்கெல்லாம் இறந்துட்டாருன்னு செய்தி வந்துச்சு. சரி திடப்படுத்தி கொண்டு அங்கே போய் எல்லாம் பார்த்துட்டு வந்தோம் பாருங்க. அவர் மதுரை பக்கத்தில் ஆள், மதுரை பக்கத்துலேருந்து ஒரு மனுஷன் அங்கேருந்து வந்து கர்த்தருக்காக எந்த ஊரில் ஊழியம் பண்ணி இங்கே ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தி பெரிய சகாப்தத்தை படைச்சிக்கிறாரு. அப்போ தான் யோசிச்சு பார்த்தேன், ஆண்டவரே அழுவக்கூடாது, என்ன எப்படிலாம் வாழணுமோ அப்படிலாம் கர்த்தருக்காக இந்த பூமியில் என்ன பண்ணணும், வாழணும். அப்போ தான் நாங்கள் பேசணும், நான் வாழ்ந்தால் ஒரு வாழ்க்கை வைராக்கியமாக என்ன பண்ண வாழ்ந்துட்டு ஏதாவது சாதிச்சுட்டு போகணும். நான் சாகும்போது ஒரு சாதனையை முடிச்சு தான் என்ன பண்ணும்.
சத்தத்தே காணா. அப்போ கத்தரை வச்சிருக்க நம்மளை கொண்டு. அல்லேலூயா. அப்போ இன்னைக்கு நீங்கள் நாளும் முடிவு பண்ணணும். வாக்குத்தத்தங்கள்லாம் அப்படியே இருக்குது. அதை நான் ரிசீவ் பண்ணுறேன், ரிசீவ் பண்ணுறேன், ரிசீவ் பண்ணி என் பக்கம் திரும்புது. என் பக்கம் வந்து திரும்புச்சுன்னா என் கஜானா ஃபுல்லாகிடும், மீதி வரும். மீதம் எடுக்கிற ஆசீர்வாதத்துக்குள்ளார கர்த்தர் நடத்த விரும்புகிறார். ஆமென். அப்போ உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்த வார்த்தை வரும்போதெல்லாம் என்ன சொல்லி அனுப்புறாரு? எஸ் எஸ் எஸ்ன்னு சொல்றாரு. நீங்க வந்து மரியாள் மாதிரி எப்படி ஆக ஆண்டவரே, எனக்கு என் புருஷன் சொல்ற பேச்ச கேட்க மாட்டேன் ஆண்டவரே, என் புள்ள சுத்தமா கேட்க மாட்டேங்குது, அது எப்படி ஆகணும் சொல்றாரு. தொலைச்சிரும் தொலைச்சி எஸ்ன்னு சொல்லு, எஸ்ன்னு சொல்லு, எஸ்ன்னு சொல்லு. மரியா அப்படிதான் கேட்டாங்க. மரியாளுக்கு நான் எத்தனை தடவை விளக்குறேன் தெரியுமா? தேவதூதன் வேலையை விளக்குற வேலை. இப்போ நான் உங்களுக்கு விளக்கிட்டு இருக்கிறேன். விளக்கும் போது விளங்கிடணும். விளக்கும் போது என்ன பண்ணும்? விளங்கிடணும். இந்த முன்னெல்லாம் நாங்கள் பித்தளை பாத்திரம் தேய்ப்பாங்க பாருங்க, போட்டு செய்யு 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 செய்ய தேய்ச்சி பல பலன்னு ஆகிற வரைக்கும் பித்தளை விட மாட்டாங்க இல்லையா? நம்ம தேய்க்கும் போது பித்தளை போகிறது தெரியாது யாருக்கும், ஆனால் பளிச்சுன்னு ஆகணும். இப்போ நீங்கள் விளக்கணும்னா உங்களுக்குள்ளார அழுக்குகள் உங்களை விட்டு போகுது. அப்போ நல்லா விளங்கிக்கணும். நல்லா விளங்க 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 வாழ்க்கை அற்புதமாய் துலங்க ஆரம்பிக்கும். அல்லேலூயா. அப்போ முடிவு பண்ணிக்கணும். வார்த்தையை பிடிச்சிங்க, வார்த்தையை பேசுங்க, வார்த்தையை நம்புங்க, அதில் பயணம் பண்ணுங்க. பயணம் பண்ணீங்கன்னா சொல்கிறாரு, எல்லாம் உனக்கு தான், எல்லாம் உனக்கு தான், எல்லாம் உனக்கு தான். நீ எந்த வார்த்தை சொன்னி அதன்படி ஆக கடவுது, இந்த வார்த்தை சொன்னா அது ஆக கடவுது, இந்த வார்த்தையை ஆக கடவுது. எல்லா வார்த்தைகளும் நிறைவேறக்கூடிய வார்த்தைகள். அல்லேலூயா. இயேசு பிறப்பாருங்கிற வார்த்தை வந்துச்சா நிறைவேறிச்சு. அதே போல கொடுத்த ஒவ்வொரு வார்த்தைகளும் நிறைவேறும். நிறைவேறின பிறகுதான் முடிவு வரும். இந்த உலகத்தின் முடிவு எப்போ வரும் எப்போ வருங்கிறாங்க இல்லையா? வார்த்தைலாம் முடிஞ்சிச்சுன்னா நிறைவேறிடும். அதுக்குள்ளார நமக்கு தலைமுறை 3 தலைமுறை போயிடும். அப்புறம் பார்த்தா அதுக்கு மேல 3 தலைமுறை. ஏன்னா வார்த்தை நிறைவேறணும். நாம முடிவு பண்ண முடியாது. கர்த்தர் எப்பனாலும் இல்லையா? நான் வந்து இல்லை, கர்த்தர் வந்து என்னை கொண்டு என்னெல்லாம் செய்ய விரும்புகிறாரோ அதெல்லாம் செய்ய போதுமானவராய் இருக்கிறார். எத்தனை பேர் ஆமீன் சொல்றது? அப்ப கிறிஸ்துவுக்குள்ளார எல்லா ஆசீர்வாதமும் புதஞ்சு கிடக்குது. ஹல்லேலூயா. எப்படி கிடக்குது? புதஞ்சு கிடக்கிற எல்லா ஆசீர்வாதத்தையும் தட்டி எடுக்கக்கூடிய நாள் இந்த நாள். இந்த மாசம் திரும்ப சொல்றேன், உங்க வாழ்க்கையில இது வரைக்கும் நடக்காத ஆசீர்வாதங்களை கர்த்தர் நடத்த போதுமானவர் இருக்கிறார். இதுவரை செயல்படாத காரியத்தை கர்த்தர் செயல்படுத்த போதுமானவர் இருக்கிறார். இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில முடியவே இல்லாத பிரச்சனையை முடிச்சு வைக்க தேவன் போதுமானவராய். ரிசீவ் பண்ணுங்க. எப்படி ஆகணும்னு கேட்காதீங்க. தேவனால கூடாத காரியம் ஒன்றும் இல்லை, தேவனால கூடாத காரியம் ஒன்றும் இல்லை, தேவனால கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. அவர் என்னை கொண்டு என்னெல்லாம் செய்யணும் விரும்புகிறாரோ அதையெல்லாம் செய்து முடிப்பார். ஆமென். எத்தனை பேர் ஆமென் சொல்றது? ஆமா. இப்ப நீங்க எத்தனை பேர் குடும்பம் வந்து சபையை பார்க்க போறீங்க?
நமக்கு வந்து அந்த மும்பைக்காரரே கர்த்தாவே அவரே ஆசீர்வதிங்க. நமக்கு அந்த மாதிரி தோணாது பாரு. ஒருத்தன் இன்ஜினியர் ஆயிட்டான்னா தோணும், ஒருத்தன் கலெக்டர் ஆகிட்டா கூட தோணிடும். ஆனால் நல்லா வாழணும் மட்டும் தோணவே. ஏன்னா நம்ம அவனுடைய மைனஸை தான் பார்க்குறோம். ஒரு மனுஷனுடைய மைனஸை பார்க்காதீங்க, ப்ளஸ்ஸாக இருக்கிற இயேசுவை பாருங்க. ஹல்லேலூயா. மைனஸை பார்த்தோன்னா மைனஸ் ஆகிடும். மைனஸ் இன்ட்டு மைனஸ் வாழ்க்கைக்கு இல்லை, வாழ்க்கைக்கு இல்லை. நீங்கள் மைனஸ் பார்த்தோன்னா மைனஸ் ஆகிடுவீங்க. ப்ளஸ்ஸை பாருங்க, கிராஸை, கல்வாரி சிலுவையை பார்த்தீங்கன்னா திரும்பவும் சொல்கிறேன், அந்த மைனஸ் இங்கே ப்ளஸ்ஸாக மாறிடும். ஹல்லேலூயா. அதால் யார்கிட்ட மைனஸை பார்த்து பழகாதீங்க, கத்தரை ப்ளஸ்ஸை பார்த்து பழகுங்க. ஹல்லேலூயா. இந்த காலை கர்த்தர் சொல்கிறார், வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆம் என்றும் ஆமென்றும் இருக்குது. ஆவிக்குரிய ஆசீர்வாதம் உற்றாத, அதுதான் பொருளாதார ஆசீர்வாதமாக மாறும், அதுதான் நல்ல காராக மாறும், நல்ல வீடாக மாறும், நல்ல வருமானம் என்ன பண்ணும் மாறும். ஆமென். ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென் சொல்றது? அதில் இந்த காலவெல்ல எல்லா வார்த்தைகளும் நிறைவேறும். உங்களுக்கு அந்த வார்த்தையெல்லாம் தெரியுங்கிறதால சொல்லலை, எல்லாம் வாக்குத்தத்தெல்லாம் சொல்லிருப்பேன். நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய், நான் உன்னோட கூட இருக்கிறேன், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். அப்படி நிறைய வாக்குத்தத்தத்தை கொடுத்துருக்கோம் இல்லையா? எல்லா வாக்குத்தத்தத்தையும் எடுத்து பேசுங்க. எல்லா வாக்குத்தத்தத்தை என்ன பண்ணுங்க, எடுத்து பேசுங்க. பேசின எல்லா வாக்குத்தத்தமும் நீங்க தொட்டு பார்ப்பீங்க, நீங்க தொட்டு பார்ப்பீங்க, அதில் உட்காந்து பார்ப்பீங்க. திரும்பவும் சொல்றேன், நல்ல வீடு உட்காருவீங்க, நல்ல வாகனம் உட்காருவீங்க. ஹல்லேலூயா. இப்படி உங்க வாழ்க்கையில நல்லதை பழக்கப்படுத்திங்க, தீயவைகளை விட்டு விடுங்க, தீயவைகளை விட்டு விடுங்க, நல்லவைகளுக்காக வாங்க. கர்த்தர் ஆசீர்வதிக்க போதுமானவராய் இருக்கிறார். ஆமென். எழுந்திருக்கலாமா?